ம்.
பொன்முடி வந்து ஒன்றும் விழுப்புரம் மாவட்டத்துடைய ஆளுமையெல்லாம் கிடையாது.
ம்.
அங்க வந்து திமுகவுடைய மிகப்பெரிய ஆளுமையா இருந்த செஞ்சி ராமச்சந்திரன் போன்ற திமுகவை தூக்கி பிடித்த தூண்கள் அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ஒழிக்கிறதற்காக வளர்க்கப்பட்டவர், அவங்கெல்லாம் அழிப்பதற்காக வளர்க்கப்பட்டவர் தான் பொன்முடி.
ம்.
மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் உடல்னா வன்னியர்களை துப்பாக்கியால சுடுங்கன்னாரு. சார் அப்படி கிடையாது, அப்படி கிடையாது சார்.
திமுக ஏமாத்து நல்லா தெரியும். தன்னுடைய சொந்த ஜாதிக்கு சேர்த்து எவனோ போராட தான் ஜாதியை எடுத்துன்னு போய் அதுல சேர்த்து அந்த ஜாதிக்கும் உள்ஒதுக்கீடு வாங்கின அந்த ரொம்ப நயவஞ்சகமான செயலை அன்னைக்கு இருந்த கலைஞர் செஞ்சாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாலினுடைய சொந்த மச்சான் வந்து ஒரு கேஸை போட்டு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை தடுக்கிறாரு. இதெல்லாம் வெட்ட வெளிச்சமான செய்தி. மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சியில் இன்று மூத்த ஊடகவியலாளர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்
சார், திமுகவுடைய அரசுல முக்கிய புள்ளியாக அறியப்பட்ட பல்வேறு காலகட்டங்களில் மாவட்டத்தை தன்னுடைய கையில் வைத்திருந்த திரு பொன்மா பொன்முடி அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஆளுமை தற்போது வந்து அந்த மாவட்டத்தினுடைய அரசியல் களத்துல இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இதை பத்தி நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சார். அதாவது பொன்முடி வந்து ஒன்றும் விழுப்புரம் மாவட்டத்துடைய ஆளுமையெல்லாம் கிடையாது.
ம். ம்.
அங்க வந்து திமுகவுடைய மிகப்பெரிய ஆளுமையா இருந்த செஞ்சி ராமச்சந்திரன் போன்ற திமுகவை தூக்கி பிடித்த தூண்கள் அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ஒழிக்கிறதற்காக வளர்க்கப்பட்டவர், அவங்கெல்லாம் அழிப்பதற்காக வளர்க்கப்பட்டவர் தான் பொன்முடி.
ம்.
கலைஞர் கருணாநிதியால ஸ்டாலினால வளர்க்கப்பட்டவர். அதுக்காக ஸ்டாலினுக்கும் பொன்முடிக்கும் எப்படிப்பட்ட உறவுகள் இருந்தது என்பதெல்லாம் கடந்த காலத்துல பலர் பேசியிருக்காங்க. நாம் அதை பேச விரும்பல. அப்படி வந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்த பொன்முடி ஒரு மிகப்பெரிய வன்னிய விரோதி.
ம்.
விழுப்புரம் மாவட்டத்தினுடைய பெரும்பான்மை சமூகமான வன்னியர்களுக்கு எதிராகவே, வன்னியர்களுக்கு விரோதமாகவே அத்தனை வேலையும் செஞ்சிருந்தார் பொன்முடி. இன்னைக்கு எதுக்கு பொன்முடி ஓரம் கட்டியிருக்காங்க? பொன்முடி ஊழல் பண்ணிட்டாருங்கிறதுனாலயா? பொன்முடி வந்து செம்மண்ணை கடத்தினாருங்கிறதுனாலயா? பொன்முடி பல ஆயிரக்கணக்கான கோடி சொத்து சேர்த்துட்டாங்கிறதுனாலயா? அப்படி பார்த்தா திமுக ஒரு ஒருத்தர் தான் சொத்து சேர்த்தாரா? திமுக சொத்து சேர்க்காத அமைச்சர் யார் இருக்கிறாங்க? சொத்து சேர்க்காத எம்எல்ஏ உண்டா? அப்படி பார்த்தா அத்தனை பேரையும் தான் துரத்தணும். அது எதுக்காக பொன்முடி ஓரம் கட்டியிருக்காங்க? இன்றைய நிலையில பாரதிய ஜனதா கட்சி திருப்தி பண்ணணும்.
ம்.
ஏற்கனவே அந்த வந்து என்ப்ரோ இது அமலாக்கத்துறை ரைடு, இடி ரைடு, இந்த ரைடை பார்த்து திமுக ஆடி போய் கிடக்குது.
இடி இடி. ம்.
கனிமொழி வெளி வெளிநாட்டுல போய் வந்து இப்ப பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆயிட்டாரு.
சரி.
பகல்காம் தாக்குதலை நியாயப்படுத்தி பேசுறாரு. இங்க வந்து அதுக்கு எதிராக பேசுனாங்க. கனிமொழி போய் இன்னைக்கு அங்க ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டாரு. இவங்க நேரத்துக்கு நேரம் பகல் வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா திமுக காரன் என்ன பேசுறான்? திமுக ஆதரவு ஊடகங்கள் என்ன பேசுறாங்க? அன்புமணி வந்து சிபிஐ ரைடுக்கு பயந்துகிட்டாரு, அன்புமணி மேல வழக்கு இருக்குது, அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி அப்படின்னாங்க. நாங்களாம் பகிரங்கமா தான் கூட்டணி வச்சோம், நீங்க கள்ள உறவுல வச்சிருக்கிறீங்க. எதுக்கு இப்ப மோடியை சந்திக்க போனார் ஸ்டாலின்? தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைக்காகவா?
நியாயமான கேள்விதான்.
தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காகவா?
ம்.
இல்ல நாங்க தமிழ்நாட்டுல சாராய கடை மூடிடுறோம், அதே மாதிரி இந்தியா பூரா சாராய கடை மூடுங்கன்னு கேட்கறதுக்கு போனாரா? அமலாக்கத்துறை ரைடு, உதயநிதி ஸ்டாலின் தலைக்கு மேல கத்தி தொங்குது. எப்படா நாற்பது கோடி போட்டு அந்த நிவேதா பெத்ராஜுங்கிற நடிகைக்காக நீ கார் ரேஸ் நடத்தின? இந்த கேள்வியில வருது இல்ல. நாற்பது கோடி என்ன நீ உழைச்சி சம்பாரிச்சியா? நீ வேர்வை சிந்தி சம்பாரிச்சியா? இந்த கேள்வியெல்லாம் வருது. டாஸ்மாக்ல நடந்த ஊழல் பூதாகரமாகுது. டாஸ்மார்க்குடைய மேலாண்மை இயக்குனர் வீட்டுல ரெய்டு நடக்குது. இந்த சமயத்துல அதை திசை திருப்புறதுக்காக பொன்முடி மேல நடவடிக்கை.
ம்.
பார், நாங்க ஊழலுக்கு எதிரான கட்சி, ஊழல்ல குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, அதனால பொன்முடியை ஓரம் கட்டிட்டோம், அதனால செந்தில் பாலாஜி அமைச்சர்ல இருந்து நீக்கிட்டோம்.
ம்.
எது அங்க ஊழலுடைய ஊற்றுக்கண்ணா முதலமைச்சருடைய மகன் துணை முதலமைச்சரே இருக்கிறாரு, நீங்க அவர்கள் நீக்கணும் அப்படின்னா முதல்ல இன்னைக்கு பொன்முடியை நீங்க எதுக்காக நீக்கி இருக்கீங்க?
ம். சார்.
பொன்முடி மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலய விவகாரத்துல வன்னியர்களுக்கு எதிராக இருந்தார்.
ஆ. ம். ம்.
மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலய விவகாரத்துல மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் உடல்னா வன்னியர்களை துப்பாக்கியால சுடுங்கன்னாரு. அந்த மரக்காணத்துல விஷச்சாராய சாவு நடந்தது, பதினாறு பேரோ பத்தொன்பது பேரோ செத்தாங்கல்ல. அந்த விஷச்சாராயத்தை வித்தவன் பொன்முடியோட நெருங்கிய நண்பர்.
ஆமா.
அவர் வன்னியருங்கிறதுனால உடனே பாமக மேல பலி போட்டாங்க. ஒரு வன்னியர் தான் வித்தான். ஏடா உங்க கட்சியில வன்னியர் இருக்கும் போது ஜாதி இல்லாதவன், அதே அவன் தப்பு பண்ணிட்டா உடனே வன்னியர்ன்றீங்களா? நான் கேக்குறேன், உங்க கட்சியில ஒரு வன்னியர் இருக்கும்போது தப்பு பண்ணா அது உங்க கட்சி தானே சாரும். உடனே ஏன் பாட்டாளி மகிழ்ச்சி அவனை பழி போடுறீங்க?
ம்.
இப்படி எல்லாம் போட்டு எவ்வளவோ திகிடு திட்டம்லாம் பண்ணி எல்லா வேலையும் பண்ணி எப்படியாவது தப்பிக்கலான்னு பார்த்தாரு. அவருடைய மகனை மாவட்ட செயலாளர் ஆக்கினாரு.
ஆமா.
ஏற்கனவே அவர் மகன் வந்து எம்பியா இருந்தாரு. இத்தனையும் பண்ணி விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளா வன்னியர்களுக்கு எதிரான மனநிலையில், வன்னியர்களை ஒழிக்கணுன்ற மனநிலையிலேயே செயல்பட்ட பொன்முடியோடைய முகத்திரை கிழிஞ்சு போச்சு.
வன்னியர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, வன்னியர்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இனிமே பொன்முடியை கொண்டு போய் விழுப்புரம் மாவட்டத்தை முன்னால் நிறுத்தினா அடுத்த தேர்தல்ல விழுப்புரம் மாவட்டத்துல திமுகவுக்கு டெபாசிட் கிடைக்காது, வன்னியர்கள் ஓட்டை வாங்க முடியாது. அதனால இப்போதைக்கு பொன்முடியை ஓரங்கட்டி வச்சிருவோம், ஒரு நாடகம் ஆடுவோம். திமுகவுக்கு நாடகம் ஆடுறது என்ன கை வந்த கலை தானே. காலையில ஆறு மணிக்கு போய் கடற்கரையில படுத்துக்கிட்டு ஒரு பக்கம் தலைமாட்டுல ஒரு பொண்டாட்டி, கால் மாட்டுல ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு இரட்டை கதாநாயகிகளோட மூணு மணி நேரம் உண்ணாவிரதம் நாடகம் நடத்தினவர் தானே கலைஞர். மூணு மணி நேரம் காலையில ஆறு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சாப்பாட சாப்பிடாம இருக்கிறது ஒரு உண்ணாவிரதமா? உலகத்திலேயே மூணு மணி நேரம் உண்ணாவிரதம் நாடகம் நடத்தின கலைஞர் மாதிரி யாரையாவது நாம் பார்த்திருப்போமா? மூணு மணி நேரம் கடற்கரையில போய் ஏசி காத்த வாங்கிட்டு போர் நிறுத்தப்பட்டதுன்னார். மூணு மணி நேரம் கருணாநிதி உண்ணாவிரதம் இருந்த உடனே போரை நிறுத்தப்பட்டதுன்னா அதை பல வருஷத்துக்கு முன்னே கருணாநிதி பண்ணியிருக்கலாமே. எதுக்கு போய் இந்த நாடகம்? அதே நாடகத்தை இப்ப பொன்முடி விவகாரத்தில் நடத்திட்டு இருக்காங்க. வன்னியர்களை ஏமாற்றி அடுத்த தேர்தல்ல வன்னியர்களோட ஓட்டை வாங்கணும். ஓட்டு வாங்கின பின்னால அப்புறம் திரும்ப பொன்முடிய ஒரு எம்எல்ஏவை ராஜினாமா பண்ண சொல்லிட்டு அந்த இடத்துல பொன்முடி நிறுத்தி ஜெயிக்க வச்சு திரும்ப மந்திரி ஆக்க மாட்டான்றது என்ன உத்தரவாதம்? அவ்வளவுதான் இருந்தா பொன்முடியை திமுக கட்சி விட்டு நீக்குங்க, திமுகவுடைய அடிப்படை உறுப்பினர் இருந்து நீக்குங்க.
இப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்ல
அன்னைக்குதான் நீங்க எடுத்த முடிவு சரி.
இல்ல, இப்ப எனக்கு புரிஞ்சிச்சு. இப்ப இப்ப அவரை வந்து அமைச்சர்ல தூக்கம் வந்து உங்களுக்கு திருப்தி இல்ல, அதுக்கப்புறம் வந்து கட்சி ஓர கட்ட திருப்தி இல்ல, இப்ப கட்சியை விட்டு தூக்கணுன்ற அளவுக்கு வந்துட்டீங்க நீங்க.
இல்ல அதாவது என்ன நான் கேக்குறேன்னா, நீங்க சும்மா வந்து ஓரம் கட்டி வச்சுட்டு இப்போதைக்கு வந்து நாடகம் ஆடுறீங்கல்ல, அப்ப அந்த அளவுக்கு பொன்முடியை வந்து யாருமே நீங்க கண்டுக்கூடாது, பொன்முடிகிட்ட யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எம்ஆர் கே பன்னீர்செல்வத்தை கொண்டு வந்து விழுப்புரம் மாவட்டத்துக்கும் திமுகவுடைய மண்டல செயலாளரை நியமிக்கிறீங்க. அப்ப என்ன காரணம்?
ஆமா
பொன்முடி வன்னியர்கள்ட்ட போனா ஓட்டு வாங்க முடியாது, எம்ஆர் கே பன்னீர்செல்வம் நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா, வடிவேலு சொல்ற மாதிரி. டே அவன் தலையில துண்டை போட்டு அப்படியே ஓடுறானா, இல்லதான் ஆயிரத்தி எடுத்து நம்மளை துரத்திட்டு வரானா பாரு, நம்மளை துரத்திட்டு வராம அப்படியே ஓடுனானா அவனை புடுறா, நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்னு வடிவேலு சொல்ற மாதிரி நமக்கு ஒரு அடிமை எம்ஆர் கே பன்னீர்செல்வம் சிக்கிட்டான், இவனை கொண்டு போய் விழுப்புரத்தில் நிறுத்திடுவோம், அந்த மாவட்டத்துக்கு ஒரு பொறுப்பாளரா போட்டு தருமபுரில கொண்டு போய் எம்ஆர் கே பன்னீர்செல்வத்தை பொறுப்பாளரா போட்டாங்கல்ல. தருமபுரில திமுக காரன் எம்ஆர் கே பன்னீர்செல்வத்துக்கு எதிராக காரி துப்புனாங்க.
ஆமா ஆமா நடந்தது
எம்ஆர் கே பன்னீர்செல்வத்தை போட்டு ஒரு திமுக பொருளாளர் வந்து இஷ்டத்துக்கு பேசினா.
எம்பி எலெக்ஷன்ல.
நாம கூட நாம கூட எம்ஆர் கே பன்னீர்செல்வத்தை அப்படி பேசல, திமுக காரன் தான் பேசினான்.
ஆமா. ம் ம்
அதே மாதிரி எம்ஆர் கே பன்னீர்செல்வத்தை விழுப்புரத்துல கொண்டு போய் போட்டு எம்ஆர் கே பன்னீர்செல்வம் நானும் வன்னியன் தான், நானும் வன்னியன் தான் இப்படி சொல்றதுக்குன்னே சில காக்கை வன்னியர்லாம் திமுகவுல இருக்கிறாங்க.
ம். இல்ல சார், ஸ்டாலின் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, வன்னியர்களுக்கு நாங்க தான் செய்வோம், வன்னியர்களுக்கு திமுக தான் எப்பவுமே நல்லது செய்யும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு.
இல்ல
அந்த நல்லது தான் இந்த நல்லதா சார்?
இல்ல வன்னியர்களுக்கு இவங்க தான் வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வன்னியர்களை வன்னியர்களுக்கு நல்லது அல்லவை எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. செஞ்சுட்டு நாங்க தான் வன்னியர்களுக்கு செஞ்சோம், வன்னியர்களுக்கு செஞ்சோம், உங்களை ஆட்சியில உட்கார வச்சதே வன்னியர் தானே.
ம்.
நீங்க என்ன வன்னியருக்கு செஞ்சு கிழிச்சீங்க? எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரைக்கும் திமுக அண்ணா திமுக மாறி மாறி ஆண்டீங்களா? அப்ப எல்லாம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தீங்களா? இந்த இருபது சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு கொடுத்தீங்களா? எப்ப கொடுத்தீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் தொடர் போராட்டங்கள். எண்பத்தி ஏழுல இருபத்தோரு உயிர்களை பலி கொடுத்த பின்னால, எண்பத்தி ஒன்பதுல கருணாநிதி ஆட்சிக்கு வந்த பின்னால, அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சியோட மத்திய அரசுல ஆட்சி நடத்தி இருந்த சந்திரசேகர் பிரதமர், ஜெயலலிதா ஒரு பக்கம் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறார். இருபத்தி எட்டு எம்எல்ஏ ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவர், திமுக ஆட்சியை கலைங்க, விடுதலை புலிகள் வருது, அங்க உல்ஃபா தீவிரவாதி வரான், அசாம்ல இருந்து தீவிரவாதி வரான், தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பாதிச்சிருச்சு, திமுக ஆட்சியை கலைங்கன்னு ஜெயலலிதா வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிட்டு இருக்கிறா. எப்படா திமுக ஆட்சியை கலைக்கலான்னு பாத்துட்டு இருக்கிறான் சந்திரசேகர். சந்திரசேகர் திமுக ஆட்சியை கலைக்க சொல்லி அன்றைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராஜீவ் காந்தி நிர்பந்தம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம், டாக்டர் ஐயா, அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது, வன்னியர் சங்கம் தீ மீண்டும் ஒரு போராட்டம்னு கையில எடுத்து லா அண்ட் ஆர்டர் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துட்டா பதிமூணு வருஷத்துக்கு பின்னால வந்த நம்ம ஆட்சி அலங்கோலமாயி போயிரும்.
ஆமா.
ஆட்சி இல்லாம ஏற்கனவே திமுக காரன் பாதி பேர் சோத்துக்கு இல்லாம செத்துட்டு இருக்கிறான்.
ம்.
பதிமூணு வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கிறோம். ஏற்கனவே திமுக காரன் இருந்து எல்லாத்தையும் புடுங்கிட்டோம், இனிமே புடுங்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. அதனால வந்து விட்டோம்னா பாமகவுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா, வன்னியர் சங்கத்துடைய நிறுவனர் டாக்டர் ஐயா திரும்பவும் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிட்டாருன்னா நம்ம ஆட்சி அந்தர்பல்ட்டி அடிச்சிரும்.
ம். ம்.
அப்படிங்கிறனால வேற வழி இல்லாம அவசர அவசரமா வீரபாண்டியார் அனுப்பிச்சு டாக்டர் ஐயாவை கூப்பிட்டு அதுலயும் ஒரு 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 மோசமான வேலையை பண்ணார் கருணாநிதி. வன்னியர்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீட்டுல நூத்தி ஏழு ஜாதியை சேர்த்து நூத்தி எட்டு ஜாதி மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீட்டுன்னு ஜாதியே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த கருணாநிதி தன்னுடைய ஜாதியும் கொண்டு வந்து அதுல சேர்த்தனார்.
ஆமா
ஜாதி வாரி இடஒதுக்கீடு கேட்டு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்டு போராடினவர் டாக்டர் ஐயா. கொடுக்க வேண்டிய இடத்துல முதலமைச்சரா இருக்கிறது கலைஞர் கருணாநிதி. அங்க கருணாநிதி கேட்டார் பாருங்க டாக்டர் ஐயா கிட்ட, ஏன் ஜாதிக்கு இடஒதுக்கீடு இல்லையான்னு. எப்பேற்பட்ட ஆள் கருணாநிதி, எப்படிப்பட்ட கடைந்தெடுத்த அயோக்கிய பேர்வழிங்கிறது எவ்வளவு பெரிய அடையாளம்.
சார், இன்னி இன்னைக்கும் இன்னைக்கும் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை தடுக்கிறது.
இதெல்லாம் பண்ணிவிட்டு நான் சொல்லிடுறேன் சார்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படிலாம் கேட்டு அவங்க ஜாதிக்கு சேர்த்து இடஒதுக்கீடு கொடுத்துட்டு நாங்க வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டோம், ஏன்னா வன்னியர்களுக்கு மட்டும் இவங்க தனியா இடஒதுக்கீடு கொடுத்த மாதிரி சொல்லுங்கடா.
ம்.
மொத்தம் நூத்தி பத்தொன்பது ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுத்தேன்னு சொல்லுங்க. சொல்லி பாரு, நூத்தி பதினெட்டு ஜாதி உங்களை கழட்டிக்கிட்டு அடிப்பான். நீ எங்கடா இடஒதுக்கீடு கொடுத்த? அப்ப சொல்லுவான் டாக்டர் ராமதாஸ் வாங்கி கொடுத்தாருமா.
நீங்க சொல்லுங்க, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தான்னு தொடர்ந்து பொய்ய பேசிட்டு இருக்கீங்களே திமுக. சொல்லுங்க, நூத்தி பத்தொன்பது ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுத்தேன்னு சொல்லுங்க. அப்படி சொல்லுங்க, அதை நாங்க ஏத்துக்கிறோம். அப்ப தெரியும் வன்னியர்களுக்கும் திமுக எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ணியிருக்காங்க, கருணாநிதி எப்படி சிரிச்சுக்கிட்டே நம்மளை கழுத்து அறுத்திருக்காரு, கருணாநிதி எப்படிப்பட்ட ஏமாற்று பேர்வழி, கருணாநிதி ராஜதந்திரம்ங்கிற பேர்ல எப்படிப்பட்ட நய வஞ்சகத்தை வன்னியர்களுக்கு செஞ்சிருக்காரு. அதனாலதான் அன்னைக்கே டாக்டர் ஐயா வந்து கருணாநிதி கொடுத்தது அலிகை கணின்னு சொல்லியிருக்காருன்னு தெரியும். ஆனா இன்னைக்கு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தான்னு தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க. நூத்தி பத்தொன்பது ஜாதின்னு சொல்லுங்க, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? இனிமே நாங்க அதைத்தான் பேச போறோம். ஏன்னா நூத்தி பத்தொன்பது ஜாதிக்கு கொடுத்தோம்னு சொல்லிட்டு வன்னியர்கள் ஓட்டை ஏடா கேட்கறீங்கன்னு கேட்க போறோம். அதான் எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தில் அடுத்து கேட்க போறோம்.
சார் அவங்க எங்க சார் கேக்குறீங்க? நீங்க தான் ஓட்டு போடுறீங்க, நீங்க போடாதீங்க
சார். தெரியல இல்ல, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாலும் நம்புறாங்கல்ல அந்த மக்களுக்கு சார். அந்த அளவுக்கு அந்த மக்களுக்கு அறிவு இருந்தா என்னைக்கோ பாமக ஆட்சிக்கு வந்திருக்குமே. இன்னும் அறியாமையில தான் இருக்கிறாங்க. ஏன்னா இடஒதுக்கீடு கொடுத்தா இந்த சமூகம் இல்ல சார்.
சார். அறியாம இருக்கிறதுக்கும் அறியாம இருக்கிறதுக்கு ஒரு நியாயம் வேணாமா சார்?
இடஒதுக்கீடு முழுசா
எத்தனை வருஷமா சார், எத்தனை வருஷமா ஏமாத்துறீங்க
சார் நியாயம் சார், நியாயம் இல்லாம தான் சார் ஏமாந்துட்டு இருக்கிறான்.
சார்? அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஏமா ஏமாத்துறவனோட மிக கொடுமையானவன் ஏமாறுறவன் அப்படின்னுவாங்க.
நியாயம் இல்லாம தான் ஏமாந்துட்டு இருக்கிறான்
திமுக ஏமாத்து நல்லா தெரியும்.
சார். அப்படி கிடையாது, அப்படி கிடையாது sir.
தன்னுடைய சொந்த ஜாதிக்கு சேர்த்து எவனோ போராட தான் ஜாதியை எடுத்துன்னு போய் அதுல சேர்த்து அந்த ஜாதிக்கும் உள்ஒதுக்கீடு வாங்கின அந்த ரொம்ப நயவஞ்சகமான செயலை அன்னைக்கு இருந்த கலைஞர் செஞ்சாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாலினுடைய சொந்த மச்சான் வந்து ஒரு கேஸை போட்டு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை தடுக்கிறாரு. இதெல்லாம் வெட்ட வெளிச்சமான செய்தி சார். இன்னைக்கு நே நேத்து பிறந்த குழந்தை கூட இன்னைக்கு கூகுளை பார்த்து தெரிஞ்சுக்குது, எவன் இதை கேஸா போட்டான், எவன் இதை தடை பண்றான், கேஸ் போட்டவன் இன்னைக்கு என்ன பதவியில உட்காந்துருக்கான். டிஎம்எஸ் உடைய தலைவர் யார் சார்? தமிழ்நாடு அரசுடைய டிஎம்எஸ் இருக்குல்ல சார்.
சரி sir,
டிஎம்எஸ்னா என்னன்னா அந்த மருத்துவ துறை இருக்குல்ல, அந்த துறையினுடைய தலைவர் யார் sir?
director of director of medical service
ah ஆஹ் அதனுடைய தலைவர் யாரு?
தலைவர் இசைவாளர் சமூகமா?
சொந்த மச்சான் சார்.
ஆ அப்புறம் சார் எனக்கு எனக்கு சார் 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 இருங்க சார்.
ஆமா, இவ்வளவு பெரிய பதவியில இருக்கிறவங்க அந்த குடும்பம் தான் சார் செஞ்சது. ம் ம்
டிஎம்எஸ் டைரக்டர் தலைவர் யாருன்னு எனக்கே தெரியல, உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கு.
ம்
அப்ப இந்த சமூகம் எப்படி இருப்பாங்க யோசனை பண்ணி பாருங்க. இப்பதான் நாமளே கேக்குறோம் என்னன்னு, ஏடா நூத்தி பத்தொன்பது ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டு வன்னியர்களுக்கு கொடுத்தேன்னு இவ்வளவு விவாதம் பண்ற நாமளே இப்பதான் கேக்குறோம். அப்ப இந்த மக்கள் எவ்வளவு அறியாமையில் இருப்பான்னு யோசனை பண்ணி பாருங்க. நாம எல்லாத்தையும் யோசிக்கிறவங்க நாமளே சில நேரத்துக்கு யோசிக்க தவறி இருக்கோம். அப்ப இந்த மக்கள் எவ்வளவு யோசிக்காம இருந்திருப்பாங்க. அப்ப இவங்க சொல்றது தேர்தல் நேரத்துல சொல்றதை நம்ம தானே செய்வாங்க, நம்பி தானே ஓட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி நம்பி ஓட்டு போடுற மக்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்ச இந்த திமுக ஆட்சி குற்றவாளியா, இவங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் குற்றவாளியா சார்? இது ஒரு பட்டிமன்றமே நடத்தணும்.
மக்களை ஏமாற்றியது திமுகவா, ஏமாந்தது மக்களான்னு?
சார் அததான் வந்து இல்ல, அததான் பாம் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி வந்து ஒவ்வொரு மேடையிலும் கேட்கிற கேள்வி இதுதான். இடஒதுக்கீடு அடிப்படையில் தான் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா ஏன்டா எங்க ஆளுங்க இன்னும் ஒரு டிஎஸ்பியை தவிர வேற யாருமே ஆகல. இந்த ஐபிஎஸ் தேர்வுல இந்த ஒரே ஒரு ஆள் மட்டும் தானே வன்னியர் ஆகுறாரு, மீதி யாருமே இல்லையே, எனக்கு அதுக்கான தரவு கொடுறான்னு கேக்குறாரு. இவங்க ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னா, நான் சொன்னது என்னமோ ஒரே ஒரு ஆளு தான் டிஎம்எஸ் தலைவர்னு சொன்னேன். ஒவ்வொரு துறையிலையும் உள்ள செயலாளர்கள் எல்லாமே அதே சமூகத்தை சேர்ந்தவங்க தான். டாக்டர் ஐயா சொன்ன மாதிரி ஒரு கல்யாண மண்டபத்துல உட்கார கூட்டுற அளவுக்கு கூட இல்லாத ஒரு சமூகம் சார், பத்தாயிரம் பேர் இல்லாத சமூகம் சார்.
சார் மொத்தம் மொத்தம்
அவர் சொன்னாரு, நான் வந்து உன்னை பாக்கணுமான்னு கேட்டாரு. அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இன்னைக்கு முக்கிய துறையில அதிகப்படியான ஆளுமையோட உட்காந்துருக்காங்க. இன்னமும் நீங்க என்ன பேசுறீங்க?
அதனாலதான் அதனாலதான் நம்ம என்ன கேட்கிறோம், அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறோம்.
ம் ம்
அதிகாரத்துக்கு வந்தாதான் நமக்கானதை செய்ய முடியும், நமக்கானதை சாதிக்க முடியும், மற்றவங்களும் கொடுக்க முடியும்.
ம்
இன்னைக்கு அதிகாரம் இருக்குன்ற ஒரே காரணத்துல
அதிகாரத்துக்கு நாங்க விட மாட்டோம் சார். திமுக ஆட்சியில இருந்த வரையும் இருக்கிற வரையும் நாங்க அதிகாரத்துக்கு விட மாட்டோம். நீங்க எப்படி அதிகாரத்துக்கு வருவீங்க சார்? சார் நான் உங்களுக்கு வந்து இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் இல்ல சார், போ போன வருஷம் போன வருஷம் போன வருஷம் ஒரு உண்மையில் நடந்த கதை சொல்றேன் பாருங்க.
சார் சார் அண்ணா
போன வருஷம் என்னுடைய ரொம்ப நெருங்கிய உறவினருடைய மகள் வந்து சென்னை மாநில கல்லூரியில அவங்க கேட்ட சப்ஜெக்ட்ல சேர்க்கணும்னு ஆசைப்படுது, நான் சேரணும்னு ஆசைப்படுது. சரி, மாநில கல்லூரியிலனா வேற ஏதாவது ஒரு அரசு கல்லூரியில சேர்ந்துக்கலாம், ஏன்னா கொஞ்சம் நிதி நெருக்கடி, வேற ஒன்றும் கிடையாது, சேரலான்னு அவங்க ஆசைப்படுறாங்க. நல்லா படிச்ச பொண்ணு, அதிகப்படியான மார்க் வாங்கின பொண்ணு முயற்சி பண்ணுது. இந்த தமிழக அரசு வந்து என்ன பண்ணுதுன்னா, இடஒதுக்கீடுன்னு அடிப்படையில் தான் நாங்க வந்து எல்லாருக்கும் கொடுப்போம், நீங்க யாரா யாருடைய ரெக்கமெண்டேஷன் வந்தாலும் நாங்க சேர்க்க மாட்டோம்ட்டாங்க. அப்ப இடஒதுக்கீடுன்னு அடிப்படையில் தான் கொடுப்போம் அப்படின்னா எங்களுக்கான இடஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு ஒருவேளை அரசு கையெழுத்து போட்டிருந்தா என் சொந்தக்கார பொண்ணு முதல் முதல் தேர்வாளரா இன்னைக்கு தேர்வு தேர்வு பெற்று இன்னைக்கு வந்து ரெண்டாம் வருஷம் படிச்சிருக்கோம், எம்எஸ்சி படிச்சிருக்கோம். ஆனா அந்த குழந்தைக்கு அந்த அட்மிஷன் கிடைக்கல. காரணம் இவங்க அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை நடைமுறைப்படுத்தல. ரெண்டாவது, அதே பல் பள்ளியில நான் சொல்லக்கூடிய வேற சமூகத்தை சார்ந்தவங்க எல்லாம் அதிகப்படியான இடஒதுக்கீடு மூலியமா அவங்க சேர்றாங்க. வேற எந்த ரீசனும் இல்லை சார். இந்த அரசு நமக்கான இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தாதனுடைய விளைவுதான். அப்ப திமுக இந்த படிப்பிலேயே உங்களை வந்து ஃபில்டர் பண்ணுது. இந்த இங்க ஃபில்டர் பண்ண பிறகு நீங்க எப்ப சார் ஆட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வருவீங்க? நீங்க நீங்க வந்து எலெக்ஷன் நின்னாலும் நாங்க ஓட்டு போட மாட்டோம் சார், நாங்க வந்து துட்டு கொடுக்குறவங்க தான் போடுவோன்றீங்க. கேட்டா அவங்க அறியாமைன்றீங்க சார். அறியாமையில இருக்கலாம் சார், அந்த கிழவெல்லாம் செத்து போட்டான் சார். கலைஞர் கலைஞர்னு சொன்னவன் நான் எங்க வேணா நான் என்ன பேசினாலும் அங்க டிஎம்கே பூத்துல போனவனே திமுகவுடைய சின்னதா பார்த்தவனே என் கை தானா போய் ஓட்டு போடும் அப்படி சொன்னவன் செத்து போயிட்டான். இன்னைக்கு இருக்கிறவன் எல்லாம் நாற்பது வயசு அதுக்கப்புறம் பிறந்து வளர்ந்த பசங்க சார். இன்னைக்கு ஒருத்தன் சொன்னான்ல சார், வந்தவன் எல்லாம் அந்த மாநாட்டுக்கு வன்னியர் சங்க மாநாட்டுக்கு வந்தவன் எல்லாம் வந்து வந்தவனுக்கெல்லாம் வந்து ஹார்லிக்ஸ் கொடுத்தாங்க. ஹார்லிக்ஸ்னா அவர் சொல்றது வேற மீனிங், அவ்வளவு அறிவு அவ்வளவு அறிவாளி அவரு. ஹார்லிக்ஸ் கொடுத்தாங்க, துட்டு கொடுத்தாங்க, அதனாலதான் வந்தவனா. வந்தவன்லாம் இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு பசங்க சார். இருபத்தஞ்சு வயசு பசங்க இப்போ கடந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்து வந்தவன் அவனுக்கு என்ன சார் உணர்வு வந்தது? அவன் வரான்ல, ஏன் என்னுடைய இனம், என்னுடைய மக்கள், என்னுடைய தலைவர் இவருன்னு சொல்லிட்டு வரான். அவங்க அவனை எங்க சார் போனீங்க? அவனுக்கு அவனுடைய ஓட்டு எங்க சார் போச்சு? சும்மா ஒரு மாநாட்டை கூப்பிட்டா வரான் சார், பதினஞ்சு லட்சம் பேர் வரான் சார், அவன் ஓட்டு எங்க?
சார் அவங்கெல்லாம் சார் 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 அதாவது அதாவது அவங்க பதினஞ்சு லட்சம் பேர் மாநாட்டுக்கு வந்தாங்க. அவங்க எல்லாம் சேர்த்து தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல தனிச்சு நிற்கும் போது இருபத்தி ஏழு லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்க.
ம்
நீங்க இப்ப இவ்வளவு நேரம் சொன்னீங்க இல்லையா, அந்த படிக்க விடலன்னு. இவங்களை படிக்க விடாமே இருந்தாதான் ஓட்டு போடுவாங்க. படிக்க விட்டா ஓட்டு போட மாட்டாங்கல்ல. படிச்சுட்டானா உண்மையை தெரிஞ்சுட்டா ஓட்டு போட மாட்டான். அதனால படிக்க விடாம பாத்துக்கிறாங்க.
ஆனா அது என்னமோ உண்மை சார். இவங்க வன்னியர் சமூகத்துல நான் ஒரு விஷயத்த ஆராய்ஞ்சு பார்த்தேன். இவங்க வந்து ஒரு ஆட்சிக்கோ அல்லது அதிகாரத்திற்கோ வராத வரையும் தான் உணர்வுள்ள வன்னியன்றான். அங்க போய் அரசுல அதிகாரியா உட்கார்ந்த பிறகு நான் வந்து ஒரு அரசு ஊழியர், நான் ரொம்ப நேர்மையா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த ஜாதிக்கு ஒரு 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 சின்ன பலன் கூட செய்ய மாட்டான். ஆனா மத்த சமூகம் எல்லாம் தான் தான் வந்து வரத்துக்கு முன்னாடி வரையும் தான் என்ன சமூகம்னு காமிச்சிக்க மாட்டான். வந்த உடனே தான் சமூகத்துக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்றான். முதல்ல இந்த அடிப்படை உண்மையை இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தெரிஞ்சுக்கணும் சார்.
ஆனா இது ஒண்ணு, இதுல ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த போய் நான் வந்து ஜாதிக்கு பண்ண மாட்டேன் நேர்மையா இருக்கான் பாத்தீங்களா, இந்த வன்னியர் சமூகத்தை சார்ந்தவன், இவனை ஜாதி வெறியன்னு யாரும் சொல்றது இல்ல, இவனைதான் இவனைதான் ஜாதி வெறியன்னு சொல்றான்.
ஆஹ் ஆமா
ஆனா உண்மையிலேயே ஜாதி வெறியோட தண்ணியோட தன்னுடைய ஜாதிக்காரனை அந்த இடத்துல கொண்டு போய் உட்கார வச்சு வளர்க்குறான் பாருங்க, அவனை வந்து ஜாதிக்கு எதிரானவன், அவன் ஜாதி இல்லைன்னு சொல்றவன்றான்.
ஆமா ம் ஆமா
இதை வந்து திராவிட மாடல், இந்த திராவிட கட்சிகள் ஒரு அரை நூற்றாண்டுகளா தமிழகத்துல ஒரு கலையாவே வளர்த்துருக்குறாங்க.
உளவியல் ரீதியா வளர்க்குறாங்க சார்.
அதனாலதான் வன்னியர்கள், ஆமா, அதனாலதான் வன்னியர்கள் ஏமாளியே இன்னும் அவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப வன்னியர் சமூகம் கொஞ்சம் கொஞ்சமா விழிப்புணர்வு பெற ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப இன்னொரு பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறாங்க. என்னன்னா, டாக்டர் ஐயாவிற்கும் அன்புமணி ராமதாசுக்கும் பிரச்சனை, அப்பனும் மகனும் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வன்னியரை வச்சே வன்னியரை பிரிக்கிறான் பாருங்க. இதுதான் திராவிடம், இதுதான் திராவிட மாடல். நாம இதுக்கு எதிராக பேச வேண்டியிருக்கு. இப்ப தருமபுரியில போய் அன்புமணி ராமதாஸ் போறாரு. தருமபுரியில வந்து மறைந்த மூத்த முன்னோடி கனல் ராமலிங்கம், நான் வந்து ஒசூருக்கு பக்கத்துல சூளகிரில ஒரு வன்னியர் சங்க கூட்டத்துல பேசிட்டு உட்கார்றேன். அதுக்கு பின்னால கனல் ராமலிங்கம் பேசுறாரு. அவர் வந்து அன்னைக்கு வந்து மாநில அளவுல பொறுப்புல இருக்காரு. அவர் வந்து நம்ம துரசாமிக்கு நிகரா பேசக்கூடிய பேச்சாளர் தமிழ்நாட்டுல வேற எந்த கட்சியிலையும் கிடையாதுன்னார். நான் சொல்றது எப்ப இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால பேசுனேன், என்னை உட்கார வச்சுட்டு பேசினார். அப்படிப்பட்ட ஒரு மூத்த முன்னோடி தருமபுரி மாவட்டத்துல வன்னியர் சங்கத்தை கட்டமைச்சதுலயே அந்த போராட்டத்தை நடத்துனதுலயே ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு அவருக்கு.
ம்.
அவர் வந்து அவருடைய மரணம், அவர் ரொம்ப நாளா உடம்பு சரியில்லாம இருந்து அவரு காலமாயிட்டாரு. அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு அன்புமணி ராமதாஸ் போறாரு. போற வழியிலெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள் அவருக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. அடுத்த நிமிஷம் என்ன எழுதுறான் இந்த பெரும்பாலான ஊடகங்கள், இந்த பாலிமர் சேனல் என்ன எழுதுறான், டாக்டர் ராமதாஸை புறக்கணித்த வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர்கள் அன்புமணியை வரவேற்கிறார்கள்.
வரவேற்றேன் வரவேற்றேன்னு போட்டான்.
இதுல இதுல என்ன என்ன ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனமான பிரச்சாரம்னா, அன்புமணி இளைஞரணி தலைவரா இருந்து போகும்போது எல்லாமே வரவேற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் இருந்தே அன்புமணியை எல்லா மாவட்ட செயலாளரும் வரவேற்பு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அவர் போறப்பெல்லாம் வரவேற்பு இருக்கு, தொடர்ந்து அந்த வரவேற்பு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க.
ஆமா,
இந்த கட்சி தோத்தாலும் ஜெயிச்சாலும். ஆனா இன்னைக்கு வரவேற்பு கொடுக்கறத மட்டும் பெருசா இந்த ஊடகங்கள் போட்டான் பாத்தீங்களா? டாக்டர் ராமதாஸ் அழைத்த கூட்டத்திற்கு போகாத மாவட்ட செயலாளர்கள் அன்புமணியுடைய வரவேற்பை கொடுக்கிறார்கள், அன்புமணிக்கு வரவேற்பு கொடுக்கிறாங்கன்னு ஒரு பிளவு உருவாக்குறான் பாத்தீங்களா? ஏன் இந்த சமூகம் ஒன்னாயிடக்கூடாது, இந்த சமூகம் ஒன்னாகி போராடக்கூடாது.
அதான் சார் திராவிட மாடல்.
நாளைக்கு டாக்டர் ஐயா திண்டிவனத்துல இருந்து அதே தருமபுரி போறாருன்னு வச்சுக்கங்க, அன்னைக்கு இந்த மாவட்ட செயலாளர் வரவேற்பு கொடுப்பாங்க,
ஆமா,
இன்னும் அதிகமா வரவேற்பு கொடுப்பாங்க. என்ன, அன்புமணி வந்து காரை விட்டு இறங்கி எல்லாரையும் போய் பார்த்து வரவேற்பை ஏத்துக்கிறாரு. வயது மூப்பின் காரணமாக டாக்டர் ஐயா காரை விட்டு இறங்க முடியாது, அவ்வளவுதான். அவர் கார்ல உட்காந்துக்கிட்டு அந்த வரவேற்பை ஏத்துக்கிட்டு போயிடுவாரு. அந்த வரவேற்பை ஏத்துக்கிட்டு அவர் போவார் வயது மூப்பின் காரணமாக. இது ஒரு டிஃபரன்ஸா இருக்கும். இன்னைக்கு இவருக்கு எப்படி வரவேற்பு கொடுத்தாங்களோ இதை விட பல மடங்கு அதிகமா டாக்டர் ஐயாவும் கொடுப்பாங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க, அன்புமணியை புறக்கணித்து விட்டு டாக்டர் ராமதாஸுக்கு வரவேற்பு கொடுத்த பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள். இதே பொழப்பா வச்சுக்கிட்டு அலையிறான் சார். அடுத்தவன் குடும்பத்துல எங்க குழப்பம் வரும், அடுத்தவன் புருஷன் பொண்டாட்டி என்னைக்கு அடிச்சுக்குவான், அண்ணன் எப்ப சாவான், திண்ணை எப்ப காலியாகும், என்னைக்குடா இந்த இடஒதுக்கீட்டுக்காக போராடுகின்ற இந்த வன்னியர் சமூகத்தினுடைய அரசியல் பொருளாதார விடுதலைக்கு போராடுகின்ற இந்த கட்சியினுடைய ஆதிக்கம் இந்த கட்சியுடைய வளர்ச்சிக்கு முடிவுக்கு வரும், அது எப்படி முடிக்கலாம்னு திட்டம் போட்டே திராவிட மாடல் கூட்டம், ஜாதி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற கூட்டம், நாங்க தான் பெரியாருடைய பெரும் பேரன்கள், நாங்க தான் அம்பேத்கருக்கு பின்னாலேயே இருந்தோம், அம்பேத்கருக்கு தான் நாங்களே கோமணம் கட்டி விட்டோம்னு சொல்ற அந்த கோணல் புத்திக்காரர்கள் எல்லாருமே இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த பொன்முடி மாதிரி ஆளுங்களை வன்னியர் விரோதிகளாக இன்றைக்கு மக்களால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள். வன்னியர்கள் புரிஞ்சுக்கிட்டான், இனிமே பொன்முடி போனா விழுப்புரம் மாவட்டத்துல ஓட்டு வராது, வேற ஏதாவது வரும். ஏற்கனவே சேத்துல அடிச்சாங்க, வடிவேல் சொன்ன மாதிரி சோத்துலயும் அடி வாங்கியாச்சு, சேத்துலயும் அடி வாங்கியாச்சு.
இல்ல.
அடுத்து கல்லடி கில்லடி கிடைச்சா தாங்குற அளவுக்கு பொன்முடி இல்லை. அதனால இப்போதைக்கு வந்து ஓரங்கட்டி வச்சிருக்கிறாங்க. தேர்தலுக்கு பின்னால மீண்டும் பொன்முடியை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. ஏன்னா அன்னைக்கு வன்னியர் எதுக்கிறதுக்கு ஆள் வேணும்ல.
அதனால அன்னைக்கு ஒரு வன்னிய விரோதி வேணும். அதுக்காக இந்த திராவிட மாடல் நடத்துகின்ற ஒரு மிகப்பெரிய நாடகம் தான். இந்த நாடகத்தை இனிமே நாம தோல் உரிச்சுக்கிட்டே தான் இருப்போம். வன்னியர் சமூகத்துக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதா நம்முடைய தலையாய வேலை. அதை செய்து கொண்டே இருப்போம்.
அல்ல சார், மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் திராவிட மாடலுடைய போக்கு எப்படி மாறுகிறது என்று, தமிழ் குடிகளினுடைய வளர்ச்சி எப்படி அமையப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் சார். உங்கள் நேரத்தை ஒதுக்கி மிக்க மிக்க நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.